வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்க்கறதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா 6ல் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் ஏதாவது கடன் வாங்கி லோன் வாங்கி ஒரு வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ கணவன் மனைவிக்கணும்னு உங்கள் உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு கருத்து மோதல்கள், மனசுக்குள்ளேயே வந்து புழுங்கிக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்து விடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து ரகசியமாக விற்கலாம், யாருக்கும் தெரியாமல் விற்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு தேவையில்லாத மன உளைச்சல், மன சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பீரியடு. ஸோ 4ஆம் அதிபதியான குரு வந்து 6ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் இருக்கும். கணவன் மனைவிக்கு நடுவே வந்து மன புகைச்சல்கள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 7ல் இருக்கும்போது குழந்தையோட சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பட் இருந்தாலும் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் அந்த விஷயங்களையும் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன், 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாச்சும் பெண்டிங் ஏதாச்சும் வரதா இருந்தாலும் சரி, வேலையில் வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ல ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களோ இல்லை பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. 7ஆம் அதிபதியான புதன் வந்து 10ல் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல பலன்கள், புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களும் நல்ல லாபங்கள், நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. கூட கேது இருக்கும்போது சில நேரம் தேவையில்லாத பேச்சுக்களோ தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வந்து போகும். ஸோ அது ஒன்றும் அவாய்ட் பண்ண முடியாது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதியான சந்திரன் வந்து 12ல் இருக்கும்போது கொஞ்சம் அந்த திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். தேவையில்லாத மன உளைச்சல், நைட்டு தூக்கம் வராது. ஸோ அந்த திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 9ஆம் அதிபதி சூரியன் 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள், நிறைய விஷயங்களுக்காக போராடுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ ஒரு ரீதியில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் தியானம், மற்றபடி ஈஸ்வர வழிபாடு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு போகும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு டென்ஷன்ஸோ இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து மேட்டர் ஆஃப் ஒரு 2-3 டேஸ் தான். இந்த வாரத்துக்கு அப்புறம் அடுத்த வாரம் எல்லாமே சரியாக போயிடும். அது வரை கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு 10ஆம் அதிபதியான புதன், 10ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஆட்சி பலத்தோடு இருக்கும், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான. பட் புதன் அங்கே இருக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி வந்துங்க 11ல் உள்ள சுக்கிரன் வந்து பெரிய லாபங்கள், பெரிய ஒரு வளர்ச்சியும் கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
இப்போ வந்து பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபதி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபதி இருந்தாலும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் தேதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சலும் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதோட கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது இந்த வாரம் அவசியம். அதுவும் அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ மனசு வந்து மனசுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் புழுங்கிக்கிற மாதிரியான விஷயங்களாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தனுசு லக்னமாக வந்து சந்திர தசாபதி இருந்தாலும் வாரத்தின் முற்பகுதியான திங்கள் செவ்வாயில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலால் நைட்டு தூக்கம் இல்லாமல் இருப்பீங்க. தேவையில்லாத ஒரு செலவு ஏற்படுவதை வந்து தவிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாக இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து 7ல் இருக்காருங்க. 12 மற்றும் 5ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது கணவன் மனைவி ஏதாச்சும் ஒரு சுற்றுலா பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். தேவையில்லாத ஒரு மன உளைச்சலும் மன புகைச்சலும் வந்து கணவன் மனைவி நடுவில் ஏற்படும். கொஞ்சம் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4லிருந்து அது 3ஆம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அம்மாவுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு கருத்து பேதங்கள் உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும். சில பேர் வந்து யாருக்கும் தெரியாமல் சொத்து விற்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களையும் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, ஓகேங்களா. ஸோ தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி, அதனால் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 1 4ஆம் அதிபதி 6ல் புதிய சொத்துக்கள், புதிய ஏதாச்சும் சொத்து வாங்கலாம், வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி, அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்களை ஏற்படுத்தும். வீடுகள், சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்களை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, அந்த புதன் வந்து 10ஆம் இடத்துல வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் தான். தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ கணவன் மனைவிக்கு தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வாக்குவாதமோ வந்தோன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஒருத்தர் மௌனம் காப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுசு லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கடன்களை ஏற்படுத்தி அதனால் ஒரு பயத்தையோ ஒரு டென்ஷனையோ உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதிகமாக அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் 6ஆம் அதிபதியாக இருந்து அவர் இப்போ 11ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்ருக்கோம். காரணம் என்னென்னா வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியான விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றியே வந்துட்டுருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் நிறைய டிவி சீரியல்ஸ் நம்ம வந்து வாட்ச் பண்ணும்போதே தெரியுது, எல்லாமே வந்து ரொம்ப வக்கரமாகவும் ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயம். இதை பார்க்குறவங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் வந்து இப்போ கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனைகளை தீரணும்னா ஜோதிட ரீதியாகவும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ கணவன் மனைவி பிரச்சனை தீர பரிகாரம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பரிகாரம் இருக்குன்னா, என்னை பொறுத்தவரை வந்து வெற்றிலை பாக்குங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப மெயினான விஷயங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா தாம்பூலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஸோ எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அதிகமாக வெற்றிலைகள் வந்து அந்த டைமில் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ வெத்தலை போட்டால் பல்லு கரையாயிரும் அதாயிரும். ஸோ அது கரையெல்லாம் பிடிக்காதுங்க. ஏன்னா அதில் வந்து 2-3 விஷயம் இருக்குது. அது என்னன்றதை சொல்லிடுறேன். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து 2 பேரும் உட்காந்து காலை விடிய காலையில் எழுந்து பல்லு விளக்கிட்டு நீங்கள் ஒரு முறை இல்லை பல்லு வாய் கொப்பளிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை போடுங்க. வெறும் வயிற்றில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு 2 பேருமே போடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து உடல் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும், நம்பர் 1. அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து நைட்டு வந்து நீங்கள் ஃபுட்டெல்லாம் இப்போது டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெத்தலை பார்க்கணும். ஒரு வெத்தலை, ஒரு 3 வெத்தலை கொஞ்சம் பாக்கு சுண்ணாம்பு லைட்டாக தடவுங்க. ஏன்னா என் நண்பன் ஒருத்தன் சொல்லிட்டு அவங்க யாரும் வந்து வாய் வந்துருச்சுடா பாண்டினா. ஸோ அந்த மாதிரி சுண்ணாம்பு தடவும் போது மட்டும் கொஞ்சம் கம்மியாக தடவிட்டு போட்டுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை, அது வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு நல்ல ஒற்றுமையும் நல்ல ஒரு பாண்டேஜும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நீங்கள் வந்து இது வந்து அனுபவ ரீதியாகவும் நிறைய இடங்களில் நான் இதை சொல்லி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு. அதனால் வந்து உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலோ, கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து இவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க, இவரை போய் என் தள்ள கட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து வெற்றிலை பாக்கு போடும்போது 2 பேருக்கும் வந்து ஒரு ஜெல்லாகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் வந்து இருக்கிற பொருட்கள் என்றைக்குமே வந்து நம்ம வந்து தோப்பான விஷயங்களை வந்து இப்போ பயன்படுத்துகிறதே கிடையாது. தோப்பு என்ன சாப்பிட்ருக்கீங்க பார்ப்போம். தோப்பான விஷயங்கள் எதுவுமே சாப்பிட்றதில்ல. பட் ஆனால் எங்களுக்கு பாக்கு வந்து ஒரு மாதிரி தோப்பு விஷயத்தை கொடுக்கும். இந்த ஐந்து சுவையும் வந்து அதில் இருக்குது. அதில் வந்து மேஜராக வந்து ஒரு பார்ட் இருக்குதுன்னா அது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அது வந்து உங்களுக்கு ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த அடப்பெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கிளியர் பண்ணும். ஸோ அதனால தான் பாருங்கள், அந்த காலத்தில் தான் பாட்டிலாம் அப்படியே உட்காந்து இடித்து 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 வாயில் போட்டுக்கிட்டே இருக்கும் அந்த என்ன வெத்தலை பார்க்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அவங்க ஹார்ட் அட்டாக்குங்கிற ஒரு விஷயமே வராது. ஸோ அதனால் வந்து இதை வந்து எல்லோருமே சாப்பிடுங்க. தாம்பத்தியம் மட்டுமல்ல, உடல் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து இந்த வெத்தலை பாக்கு கொடுக்கும். ஸோ தாம்பத்தியம் சிறக்க வெற்றிலை பாக்கு பரிகாரம். ஸோ அதனால் இதை வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை சிறப்பான வாழ்க்கை உங்களை காத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.